நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். இன்று நாள் இனிய நாள் ஆகட்டும். வணக்கம் நண்பர்களே. டூர் வந்து சிறப்பாக முடிஞ்சது. கஸ்டமர் எல்லோரையும் ட்ராப் பண்ணியாச்சு. ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய்க்கிறோம். அந்த இருக்கிறோம், வீட்டுக்கு போய்க்கிறோம். எல்லாரையும் பத்திரமா எட்டாந்து இறக்காச்சு. அவங்களும் அவங்க இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. போயிட்டு போய் இன்றைக்கி ஜென்ரல் செக்கப் பண்ணணும். வண்டி கிரீஸ் அடிக்கணும், மற்ற வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதெல்லாம் முடிச்சு வச்சிட்டோன்னா அடுத்த சவாரிக்கு நம்ம ரெடி ஆகிக்கலாம். அடுத்து எப்போ வந்தாலும், ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி நம்ம வந்து எப்போ ஜனங்க ஃபோன் பண்ணாலும் ரெடியாக இருக்கணும். நம்ம கஸ்டமர் ஃபோன் பண்ணி கிளம்பலாமானாங்கன்னா நம்ம தயார் நிலையில் வண்டி வச்சதுன்னா நம்ம பண்ண போய்க்கிட்டே இருக்கலாம். அதனால் இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது சின்ன சின்ன வேலைகளை நம்ம செஞ்சு வச்சிடணும். எப்பயுமே நான் அப்படி தான். நிறைய நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம். ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வண்டிக்கு தேவையான சின்ன சின்ன வேலைகள், ஏன்னா நம்ம லாங் போகிறதுனால கண்டிப்பாக வண்டிகளில் சின்ன சின்ன குறைபாடுகள் நடக்கும். அதை நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கிளம்பி பாதி வழியில் போயிட்டுனா அப்புறம் ரொம்ப தர்ம சங்கடமாக ஆகிட்டு பாருங்க. அதனால் நீங்களும் உங்கள் வாகனங்களை ஃப்ரீயாக இருக்கும்போதே பராமரிப்பு செஞ்சுங்க. நேரம் கிடைக்கும் போது ஃபால்ட் ஆன பிறகு பார்க்காதீங்க. ஆகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு வெளியே தெரியுத ரெடி பண்ணிங்க. தவறி நடக்கிறது சகஜம், அதை வழியில் சந்திச்சுக்கலாம் அந்த பிரச்சனைகளை. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்து ஒரு சிறப்பான பயணத்தில் சந்திக்கலாம். நைட்டு ஒன்றும் டிராஃபிக் எதுவும் இல்லை, அதனால் வண்டி கொஞ்சம் கரெக்டாக வந்துடுச்சு. வண்டி கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. பதினோரு மணி ஆயிடுச்சு மதுரையில் எடுக்கிறதுக்கு. அப்படியே எல்லாரையும் ட்ராப் பண்ணிட்டு இது வரத்துக்கு மணி ஆறரை அந்த டைம் வந்துடுச்சு, ஆறு மணிக்கு மேலே.